Tata Motors Tata Motors பங்குகளை நீங்க உங்களோட டிமேட் அக்கௌண்ட்ல வச்சிருந்தீங்க அப்படின்னா நேத்து, அதாவது அக்டோபர் பதினாலாம் தேதி சில மாற்றங்களை நோட் பண்ணியிருப்பீங்க. அது என்னன்னா, டாடா மோட்டார்ஸோட பங்குகளினுடைய விலை வந்து நல்ல கணிசமான அளவு குறைஞ்சதை நீங்க நோட் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன? இது ஒரு கிராஷா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நிச்சயமா கிராஷ் எல்லாம் இல்ல. tata motors demerger அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த Demerger அக்டோபர் பதினாலாம் தேதியில இருந்து எஃபெக்டிவ் ஆகுது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இந்த டிமர்ஜர்னா என்ன, இதுல என்ன நடக்குது, டாடா மோட்டார்ஸோட பங்குகள் ஏன் இப்படி பாதியா குறைஞ்சிருக்கு, இனிமேல் இது எப்படிலாம் பிரிய போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். tata Motors நிறுவனம் இந்தியாவோட ஒரு முன்னணி ஆட்டோமோட்டிவ் நிறுவனமா செயல்பட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தோட பிசினஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரியும், வாகனங்களை உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்றதுதான் இவங்களோட முக்கியமான பிசினஸா இருந்துட்டு இருக்கு. ஸோ டாடா மோட்டார்ஸினுடைய பங்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடந்த அஞ்சு வருஷத்துல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ஒரு ஸ்டாக்கா தான் இவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனா பாஸ்ட் ஒன் இயர்ல மட்டுமே இவங்களோட ரிட்டர்ன்ஸ் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது அவ்வளோ நல்ல ஃபேவரபிளா இல்லை அப்படிங்கறதான் பார்க்க முடியுது. கடந்த ஒரு வருஷத்துல பதினோரு பர்சன்டேஜ் வரைக்கும் டாடா மோட்டார்ஸினுடைய பங்குகள் சரிவை சந்திச்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதுலயும் குறிப்பா கடந்த ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த மாசங்களை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏழு சதவீதம் வரைக்கும் டாடா மோட்டார்ஸினுடைய ஸ்டாக்ஸ் வந்து டவுன்ஃபாலை சந்திச்சிருக்கு அப்படிங்கிறதையும் விசிபிளா பார்க்க முடியுது. ஸோ இந்த சூழ்நிலையில tata Motors கிட்ட இருந்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வெளிவருது. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களோட ஸ்டாக்ஸை நாங்க ஸ்பிளிட் பண்ண போறோம், அதாவது டிமர்ஜ் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ tata Motors ஒட்டுமொத்தமா வாகனங்களை உற்பத்தி செஞ்சு விற்பனை செய்யறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இதை ரெண்டு செக்மெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்னு டாடா மோட்டார்ஸோட பிரைவேட் வெஹிக்கிள் செக்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு பிரிக்கிறாங்க. ரெண்டாவது கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. சோ இதுக்கு முக்கியமான காரணம் என்ன, ஏன் இப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது பல பொருளாதார நிபுணர்களும் என்ன சொல்றாங்கன்னா, பொதுவாகவே ஒரு பிசினஸ்க்கு கீழே இவ்வளோ நிறைய செக்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா அதை ரெண்டா பிரிப்பாங்க. ஒண்ணு அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு சுலபமா இருக்கும் அப்படிங்கிற ரீசனுக்காகவும் இந்த டிமர்ஜர் நடக்கும். இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ பிரைவேட் வெஹிக்கிள்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள்னு ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டு பத்தின எந்த ஒரு நல்ல நியூஸ் வருதோ இல்ல பேட் நியூஸ் வருதோ அது ஆட்டோமேட்டிக்கா ஒட்டுமொத்த டாடா மோட்டார்ஸோட ஸ்டாக்ஸையும் வந்து பாதிக்கும். அப்படி இல்லாம இதை கொஞ்சம் செக்மெண்ட் வைஸா நம்ம பிரிச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி அந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக் பெர்ஃபார்ம் ஆகும். ஸோ ஒட்டு மொத்தமா டாடா மோட்டார்ஸினுடைய ஸ்டாக்ஸை இல்ல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பாதிக்காது அப்படிங்கிறதுனாலையும் இந்த டிமர்ஜர் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, என்ன காரணத்தினால இந்த டிமர்ஜர் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ல. அடுத்தது டிமர்ஜர் எப்போ நடக்கும், என்னென்ன டேட்ஸ் அதுக்கு கொடுத்திருந்தாங்க அப்படிங்கிறது முக்கியம். டிமர்ஜரை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் ஒன்னாம் தேதியில இருந்து எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ரெக்கார்ட் டேட்டா பதினாலாம் தேதி அப்படிங்கிறதையும் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது என்ன ரெக்கார்ட் டேட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் உங்ககிட்ட எவ்வளவு tata Motors stock இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் இந்த டிமர்ஜரை வந்து நாங்க கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ அதுதான் உங்களுக்கான அந்த ஃபைனல் ரெக்கார்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்டோபர் பதினாலாம் தேதி நிலவரப்படி உங்ககிட்ட எவ்வளவு டாடா மோட்டார்ஸ் ஸ்டாக் இருக்கு அப்படிங்கறத தான் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அதை தான் ஒரு ரெக்கார்ட் டேட்டா பேஸ் பண்ணி அவங்க இந்த டிமர்ஜருக்கு அப்புறமா உங்களுக்கு எவ்வளவு ஸ்டாக் அலாட் பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவாங்க. சரி, இப்போ ரெக்கார்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்தது இந்த டிமர்ஜருக்கு எப்படி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, இது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். Demerger one is to one அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கிட்ட காமனா tata Motors அப்படிங்கிற பேர்ல தான் ஒரு ஸ்டாக் இருக்கும். இந்த டாடா மோட்டார்ஸை டாடா மோட்டார்ஸ் பிரைவேட் வெஹிக்கிள் அப்படின்னு அவங்க கன்சிடர் பண்ணிக்க போறாங்க.
அடுத்தது Tata Motors commercial vehicle அப்படிங்கிறது இதுல இருந்து ஸ்பிளிட் ஆகி ஒரு புது ஸ்டாக்கா உங்களோட அக்கௌண்ட்ல ஆட் ஆக போகுது. உதாரணத்துக்கு உங்ககிட்ட டாடா மோட்டார்ஸோட ஸ்டாக்ஸ் பத்து இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அதை நீங்க எழுநூறு ரூபாய் ஒரு ஸ்டாக் அப்படிங்கிற பேர்ல ஆவரேஜ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அக்டோபர் பதினாலாம் தேதி நிலவரப்படி வந்து அதை ஸ்பிளிட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது டாடா மோட்டார்ஸோட ஸ்டாக் வேல்யூ கம்ப்ளீட்டா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் டவுன்ஃபால் ஆயிருக்கு. ஸோ உங்ககிட்ட பத்து ஸ்டாக்ஸ் இருக்கும், ஆனா அதோட வேல்யூ வந்து நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு டவுன்ஃபால்ல தான் இருக்கும். நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஷேரோட வேல்யூ வந்து கம்மியா இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம். அடுத்தது டிமர்ஜ் பண்ண போற நாள், இன்னும் எக்ஸாக்டா அந்த டிமர்ஜ்க்கான டேட்டை அனௌன்ஸ் பண்ணல, ஆனா இது நவம்பர் மாசத்துல நடக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஸோ நவம்பர் மாசத்துல அவங்க ஃபிக்ஸ் பண்ற ஒரு டேட்ல என்ன நடக்கும்னா உங்ககிட்ட இருக்கிற Tata Motors Tata Motors private limited T M P V அப்படின்னு சேஞ்ச் ஆயிரும். ஆனா உங்ககிட்ட இருக்கிற அதே பத்து ஸ்டாக் அப்படியே இருக்கும். இன்னொரு பக்கம் Tata Motors commercial vehicle T M L C V அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு ஸ்டாக் உங்களோட போர்ட்ஃபோலியோல ஆட் ஆகும். அந்த ஸ்டாக் எவ்வளவு கவுண்ட்ல இருக்கும் அப்படின்னா டாடா மோட்டார்ஸ் பத்து ஸ்டாக் இருந்ததுல அதே பத்து ஸ்டாக்குக்கு இந்த டிஎம்எல்சிவியும் உங்களோட போர்ட்ஃபோலியோல ஆட் ஆயிரும். ஸோ இப்படிதான் இந்த டிமர்ஜ் நடக்க போகுது. இதுக்கான பிரைஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அவங்க ஃபிக்ஸ் பண்றது தான். இந்த டிமர்ஜர் நடக்கும்போது அப்போ டாடா மோட்டார்ஸோட வேல்யூ என்னவா இருக்கோ அதை தான் ஸ்பிளிட் பண்றதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஸ்பிளிட்டான வேல்யூல தான் உங்களுக்கு கிடைக்கும். பட் உங்ககிட்ட இருக்கிற அந்த ஷேர் கவுண்ட் அப்படிங்கிறது எந்த விதத்துலயும் பாதிப்பு ஆகாது. கண்டிப்பா அதே கவுண்ட்ல தான் உங்களுக்கு ட்ரேட் ஆகும். எக்ஸ்ட்ரா டென் ஸ்டாக்ஸ் தான் உங்களுக்கு லிஸ்ட் ஆக போற அந்த புது செக்மெண்ட்ல இருந்து டிஎம்எல்சிவி அப்படின்னு பார்த்தோம்ல, அதுல எக்ஸ்ட்ரா டென் ஸ்டாக்ஸ் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்படிதான் இந்த டிமர்ஜர் நடக்க போகுது. இந்த டிமர்ஜர் என்எஸ்சி பிஎஸ்சி ரெண்டுத்துலயுமே எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க எதுல ஸ்டாக்ஸ் வச்சிருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பா இந்த டிமர்ஜர் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்மூத்தா நடக்கும். ஸோ உங்ககிட்ட இருக்கிற டாடா மோட்டார் ஸ்டாக்ஸ் இனிமேல் ரெண்டு டிஃப்ரெண்ட் என்டிட்டியா பிரிஞ்சு ரெண்டு டிஃப்ரெண்ட் லிஸ்டட் ஸ்டாக்கா வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோல இருக்க போகுது. இவங்களோட பிசினஸ் எப்படி இருக்க போகுது, நீங்க இதை ஹோல்ட் பண்ணணுமா இல்ல செல் பண்ணணுமா அப்படிங்கறதெல்லாம் நீங்க இவங்களோட ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் இல்ல டெக்னிக்கல் அனாலிசிஸ், நீங்க எதை பிலீவ் பண்ணி ஒரு ஸ்டாக்கை வாங்குவீங்க இல்ல செல் பண்ணுவீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க டிசைட் பண்ணலாம். ஆனா சடனா இப்படி ஒரு அமௌண்ட் குறைஞ்சிருக்கே அப்படிங்கிறத பார்த்து நீங்க பயப்பட தேவையில்லை. அவங்க டிமர்ஜருக்காக ஃபிக்ஸ் பண்ணியிருந்த ரெக்கார்ட் டேட் தான் அக்டோபர் ஃபோர்டீன். அதனால தான் உங்களுக்கு அந்த டாடா மோட்டார்ஸோட ஸ்டாக் பிரைஸ்ல ஒரு பெரிய டிராப் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.